رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சூரியன் மறைந்த பிறகு எங்கே செல்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் இறை அரியணைக்கு கீழே சிரவணக்கம் செய்வதற்காக செல்கிறது. அல்லாஹ்விற்கு அழகிய பெயர்கள் உண்டு. அவற்றை கொண்டு அவனை அழைக்கும் போது நம்முடைய துஆக்களுக்கு உடனடி பதில் கிடைக்கும். அவற்றை தொடர்ந்து உச்சரிக்கும் போது வீட்டில் உள்ள எல்லா முசீபத்தும் விலகிவிடும். அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் இருக்கின்றன. அவற்றை யார் மனப்பாடம் செய்து ஓதி வருவாரோ அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிடுகிறது. அல்லாஹ்வின் பண்புகளை குறிக்கும் பெயர்கள் இவை. முடிந்த அளவு மனப்பாடம் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முயற்சி செய்வோம். இன்னும் அல்லாஹ்விற்கு ஏராளமான பெயர்கள் உண்டு. அதை கொண்டு நாம் துஆ செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் உடனடி பதில் கிடைக்கும். அப்படி உங்கள் கஷ்டங்களை உடனடியாக போக்கும் ஒரு இஸ்மை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த இஸ்மை சஜ்தால ஓதணும். அப்படி ஓதி துஆ செய்து பாருங்க. அல்லாஹ்வின் உதவி உடனடியாக வரும். சோதனையான ஒரு கட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இறைவனே, கிருபை செய்பவர்களில் எல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இதுதான் இந்த இஸ்முடைய மீனிங். இந்த பெயரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக வசதி உள்ளவர்களாக இருந்தார்கள். அந்த ஊரில் அவர்களுக்கு நிறைய செல்வாக்கு இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சோதனையை தந்தான். எப்படி? எல்லா செல்வமும் அவரை விட்டு போயின. வறுமையால் சோதித்தான். அதோடு விடவில்லை. உடல் முழுவதும் புண்கள், அதில் சீல் வடிந்து நாற்றம் வரும் அளவு நோயால் அவதிப்பட்டார்கள். அந்த ஊரே அவரை ஒதுக்கியது. வறுமையாலும் நோயாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். நிறைய காலம் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள். தன்னுடைய துன்பம் நீங்க வேண்டும் என அவர்கள் துஆ கூட செய்யவில்லை. இறுதியாக தன் மனைவி சொல்வதை கேட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் நிலையை மாற்றி பழைய நிலைக்கு கொண்டு வந்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டபோது யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு இஸ்மை கொண்டுதான் துஆ செய்தார்கள். இதை ஓதி சஜ்தா செய்தார்கள். இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான். பவர்ஃபுல்லான இஸ்மு இது. சாதாரணமாக நீங்க இதை ஓதி கேட்டாலே எப்படிப்பட்ட கடுமையான சோதனையும் விலகும். மிக முக்கிய ஒரு தேவை இருக்கு, இல்லை குழப்பமான பதட்டமான ஒரு சூழ்நிலையில மாட்டிருக்கீங்க. அந்த நேரத்துல யா அர்ஹமர் ராஹிமீன் என 33 முறை சஜ்தால சொல்லுங்க. தொழுகையின் சஜ்தாலையும் சொல்லலாம், இல்லை தனியாக சஜ்தா செய்யும் சொல்லலாம்.
இறைவனுக்கும் அடியானுக்கும் மிக நெருக்கமான இடம் சஜ்தா. அதில் சிறப்பான இந்த இஸ்மை கொண்டு அல்லாஹ்விடம் நாம் உதவி தேடும்போது எதற்காக துவா செய்கிறீர்களோ அந்த காரியம் உடனடியாக நிறைவேறும், கை கண்ட பலன் தரும். 33 முறை தான் ஓதணும்னு இல்லை, அதை விட அதிகமாகவும் ஓதலாம். சாதாரண நிலையிலும் ஓதலாம். சஜ்தால ஓதுவது சிறந்தது. கஷ்டங்களிலிருந்து மிக எளிதில் இந்த இஸ்ம உங்களை வெளியில் கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மிஅராஜ் பயணத்தின் போது மூன்றாவது வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியை கண்டார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.